ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கிலம் ஜனவரி மாதம் மூணாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். இன்றைய திதி பௌர்ணமி திதி மாலை நாலு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை உள்ளது. சித்தயோகம். பௌர்ணமி திதி. ஆருத்ரா தரிசனம். சிவாலயங்களில் நடராஜருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்னரை மணி வரை, இரவு ஒன்பதரை மணியிலிருந்து பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்னரை மணி முதல் மூணு மணி வரை. சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். சுப ஓரைகள். சந்திர ஓரை மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை. சுக்கிர ஓரை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. புதன் ஓரை காலை பதினோரு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை. குரு ஓரை காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம் ஆகும். இன்றைய ராசி பொது பலன்களை இப்போது காணலாம். மேஷ ராசி. எல் என்றால் எண்ணெயாய் காரியம் ஆற்றுவதில் வல்லவர்கள் நீங்கள். உத்தியோகத்தில் உள்ளோர்கள் அதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளவும். மென்மையான பேச்சு வெற்றியை தரும். சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்க வாய்ப்புகள் கிட்டும். எதிர்பாராத செலவு ஏற்படும். சிலருக்கு சேமிப்பிலிருந்து பணத்தை எடுத்து செலவு செய்யும் நிலை வரலாம். கணவன் மனைவி இடையே புரிதல் அவசியம் தேவை. நட்சத்திர பலன். அஸ்வனி. எதையும் ஒத்தி போடாதீர்கள். இன்று சற்று சோம்பல் தரும் நாளாக அமையும். அவற்றை உதறி தள்ளிவிட்டு புதிய முயற்சியில் ஈடுபட்டால் எல்லா வகையிலும் வெற்றி காணலாம். பரணி. பரணியில் பிறந்தோர் தரணி ஆழ்வார் என்பது முதுமொழி. இன்று வரவுக்கு மேல செலவு வரக்கூடிய காலம். பட்ஜெட் போட்டு செலவு செய்தால் வீண் விரயத்தை தவிர்க்கலாம். கார்த்திகை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. அரசாங்கத்தில் உத்தியோகம் புரிவோர்களுக்கு ஆதரவு பெருகும். குடும்பத்தில் மன அமைதி நிலவும்.
செவ்வாய்க்கிழமை உரிய மந்திரத்தை ஜபம் செய்தால் எல்லா வகையிலும் வெற்றி காணலாம். முருகபெருமான் வழிபாடு சிறப்பாக அமையும். ரிஷபராசி. குடும்ப பாசம் மிக்கவர்கள் நீங்கள். மனதில் அவ்வப்போது சிற்சில சிந்தனைகள் வந்து போகும். நிலையான சிந்தனையுடன் செயல்பட்டால் எல்லா காரியங்களிலும் வெற்றி காணலாம். பொறுமை அவசியம் தேவை. நீண்ட நாள் உழைப்பிற்கு நிச்சயம் பாராட்டு கிடைக்கும். தொழிலில் பழைய வாடிக்கையாளர் மூலம் லாபத்தை ஈட்டலாம். பணவரவு சீராக இருக்கும். கடன் விஷயங்கள் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். உடல் நலனில் கவனம் தேவை. நட்சத்திர பலன். கார்த்திகை. குடும்ப நலம் முக்கியம் தேவை. குடும்பத்தாருடன் உரையாடும் போது வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. தொழிலில் முன்னேற்றத்தை காணலாம். ரோகிணி. பணவரவு தாராளமாக இருக்கும். எல்லோரையும் இன்முகத்துடன் பேசி மயக்கி விடுவீர்கள். உடல் நலனில் சற்று கவனத்தை செலுத்துங்கள். மிருகசீரிடம். அவ்வப்போது உடல் சோர்வடையும். தெய்வ சிந்தனையில் மனதை செலுத்தினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். செய்தொழிலில் லாபம் உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. வெள்ளிக்கிழமை நாட்களில் லட்சுமி தேவிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பொருளாதார சிக்கல்கள் மறையும். மிதுன ராசி. புத்திசாலித்தனம் பளிச்சிடும். எதையும் திட்டமிட்டு செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். சுறுசுறுப்புக்கு பெயர் போனவர்கள் நீங்கள். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிட்டும். மீடியாவில் பணிபுரிவோர் ஊதிய உயர்வு பெறுவர். ரெப்ரசன்டேட்டிவ் உத்தியோகம் பார்ப்பவர்கள் நல்ல வகையில் பொருள் ஈட்டலாம். எழுத்து துறையில் உள்ளோர் வெற்றி காணலாம். கணக்கு தொழிலில் உள்ளோர் எல்லா வகையிலும் ஏற்றம் பெறலாம். பெரிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். சிறு முதலீடுகள் லாபத்தை அளிக்கும். நண்பர்கள் ஆதரவுகரம் நீட்டுவர். நரம்பு சம்பந்தமான சோர்வுகள் அவ்வப்போது வந்து போகும். உடல் நலனில் கவனம் தேவை. நட்சத்திர பலன். மிருகசீரிடம்.
வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிட்டும். பயணத்தால் ஆதாயம் கிட்டும். செய்தொழிலில் லாபம் உண்டு. திருவாதிரை. நல்ல செய்தி ஒன்று உங்களை நாடி வரும். எல்லா வகையிலும் மனமகிழ்ச்சி தரும் நாளாக அமையும். இன்று நல்ல தனவரவு உண்டு. புனர்பூசம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். மனம் அமைதி பெறும். எல்லா வகையிலும் ஏற்றத்தை காண்பீர். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு நாளில் புதன் ஓரையில் யோசித்தால் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். கடகராசி. சட்டென்று உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிடுவீர்கள். எதையும் யோசித்து பேச வேண்டும். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. செய்தொழிலில் லாபம் உண்டு. வேலை பளு அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளுடன் பணியாற்றும் போது சற்று கவனத்துடன் பணியாற்ற வேண்டும். வீடு சம்பந்தமான குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். தாயாருடைய ஆதரவு என்றும் உங்களுக்கு உண்டு. உடல் நலனில் கவனம் தேவை. வயிற்று உபாதைகள் வந்து போகும். ஜீரண சம்பந்தமான கோளாறுகள் வந்து போகும். நட்சத்திர பலன். புனர்பூசம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். செய்தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் மேன்மையும் ஏற்படும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. பூசம். எதையும் திட்டமிட்டு செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். இன்று ஒரு நல்ல தகவல் உங்களை நாடி வரும். சுமாரான தனவரவு உண்டு. ஆயில்யம். எதையும் யோசித்து செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். தொழில் எதிரிகள் உங்களுக்கு நிச்சயம் இருப்பர். நீங்கள் கவனத்துடன் செயல்பட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். திங்கட்கிழமை சிவ வழிபாட்டில் ஈடுபடுங்கள். சிம்மராசி. அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்கள் நீங்கள். சவால்களை எதிர்கொள்ளும் மனநிலைமை கொண்டவர்கள் நீங்கள். இன்று தன்னம்பிக்கை உயரும். தலைமை பொறுப்பு உங்களை நாடி வரும். மேலதிகாரிகளின் ஆதரவு என்றும் இருக்கும். வருமானம் உயரும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும். உறவுகள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும்.
முதுகு சம்பந்தமான வலிகள் வந்து போகும். சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். நட்சத்திர பலன். மகம். மகத்தில் பிறந்தோர் ஜெகத்தை ஆழ்வர். அதிகாரம் உங்களை நாடி வரும். எல்லா வகையிலும் ஏற்றம் காண்பீர்கள். பூரம். நீங்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். இன்று செய்தொழிலில் லாபம் உண்டு. அலுவலகத்தில் பணிபுரிவோர் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவர். உத்தரம். சூரிய ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். இன்று சற்று சோர்வுடன் காணப்படுவீர்கள். அவற்றை தவிர்த்து செயல்பட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. இன்று சூரிய நமஸ்காரம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். கன்னிராசி. அழகான வசீகரமான வார்த்தைகளால் மற்றவர்களின் மனதை கொள்ளை கொள்வீர்கள். இருந்தாலும் அவ்வப்போது சிந்தனை வயப்படுவீர்கள். சிந்தனையை தவிர்த்து விடுங்கள். நிச்சயம் செய்தொழிலில் லாபத்தை காணலாம். உத்தியோகத்தில் மேன்மையை அடையலாம். ஆடிட்டர் உத்தியோகம் பார்ப்பவர்கள் நல்ல வருமானம் கிடைக்கும். மற்றவர்களுடைய தவறுகள் உங்கள் கண்ணில் படும். சேமிப்பு கணிசமாக உயரும். பேச்சில் நிதானம் தேவை. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். நட்சத்திர பலன். உத்தரம். சூரிய ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். நிதி ஆதாரம் பெருகும். செய்தொழில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. அஸ்தம். சந்திர ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். இன்று வேலை சுமை இருக்கும். அவற்றை பற்றி கவலைப்படாமல் செயல்பட்டால் எல்லா வகையிலும் வெற்றி காணலாம். சித்திரை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. நீங்கள் செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்கள். எதையும் யோசித்து பேசுவீர்கள். இன்று செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. பச்சை நிற பொருட்களை இன்று நீங்கள் தானம் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். துலாம் ராசி. எதையும் யோசித்து பேசுவதில் வல்லவர்கள் நீங்கள். நியாயம் எந்த பக்கம் இருக்கின்றதோ அந்த பக்கம் நீங்கள் பேசுவீர்கள்.
ஆனால் உங்களுடைய மனநிலைமை இன்று சீராக இருக்காது. ஆகையால் தியானத்தில் ஈடுபடுங்கள். சட்ட துறையில் பணியாற்றுவோர் பதவி உயர்வு பெறுவர். தொழில் புரிவோர் ஒப்பந்த விஷயங்கள், அதாவது கான்ட்ராக்ட் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வரவும் செலவும் சமமாக இருக்கும். கணவன் மனைவியிடம் புரிதல் அவசியம் தேவை. இனிப்பு பலகாரங்களை தவிர்ப்பது நலம் பயக்கும். நட்சத்திர பலன். சித்திரை, புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து ஆகலாம். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. சுவாதி, சட்டென்று பேசுவீர்கள், நியாயத்தை பேசுவீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவர். இன்று சுமாரான தனவரவு உண்டு. விசாகம், மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். தெய்வ சம்பந்தமான சுற்றுலாக்கள் அமையும். தெய்வ காரியத்தில் பணத்தை செலவு செய்வீர்கள். எந்த முடிவையும் சுக்கிர ஓரையில் எடுத்தால் நன்மையாக முடியும். விருச்சக ராசி, எப்பொழுதும் ஆழ்ந்த சிந்தனை வயப்பட்டு இருப்பீர்கள். உங்கள் எதிரில் நிற்பவருடைய எண்ணத்தை ஆராய்வீர்கள். அதற்கு தக்கவாறு நீங்கள் உரையாற்றுவீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. மனதில் உள்ள ரகசியத்தை வெளியில் கூற வேண்டாம். எதிர்பாராத லாபம் செய்தொழிலில் இன்று கிடைக்க வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவியுடன் பேசும்போது சற்று நிதானமாக பேச வேண்டும். யோசித்து பேச வேண்டும். வீணான சந்தேகத்தை தவிர்த்தல் நலம் பயக்கும். மூட்டு வலிகள் அவ்வப்போது வந்து போகும். நட்சத்திர பலன். விசாகம், மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. அனுஷம், எதிலும் கவனம் தேவை, நிதானம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானமும் கவனமும் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கேட்டை. குழப்பமான மனநிலைமை இன்று இருக்கும். தெய்வ வழிபாட்டில் மனதை செலுத்துங்கள். நிச்சயம் நல்வழி பிறக்கும். ஹனுமான் வழிபாடு சிறப்பாக அமையும். தனுசு ராசி. கோயில் குளம் என்று எப்பொழுதும் நீங்கள் சென்று வருவீர்கள். அவ்வப்போது உங்கள் மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் வந்து போகும். நிலையாக இறைவனை நம்பினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. பணிபுரிவோர் சக ஊழியருடன் பேசும்போது அறிவுரை கூறாமல் இருப்பது சால சிறந்தது. இன்று நல்ல தனவரவு வரும் நாளாக அமையும். வயதில் மூத்தவர்களுடைய ஆதரவு என்றும் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய காலில் அவ்வப்போது வலி வந்து போகும். நட்சத்திர பலன். மூலம். புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்பட்டால் நிச்சயம் வெற்றியை காணலாம். பூராடம். எதையும் போராடித்தான் பெற வேண்டும் என்று கூறுபவர்கள் நீங்கள். இன்று உங்களுக்கு பயணம் போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால் லாபம் உண்டாகும். உத்திராடம். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. வியாழக்கிழமை குரு வழிபாட்டில் நீங்கள் திளைத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மகர ராசி. கடின உழைப்புக்கு பெயர் போனவர்கள் நீங்கள். உழைத்தால்தான் முன்னேற முடியும் என்ற எண்ணம் உடையவர்கள் நீங்கள். பொறுப்புகளை உணர்ந்து நீங்கள் உழைத்தீர்கள் ஆனால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். உத்தியோகத்தில் உள்ளோர் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. செய்தொழிலில் லாபம் உண்டாகும். நிலையான வருமானம் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை மிகும். எலும்பு சம்பந்தமான விஷயங்களில் சற்று கவனம் தேவைப்படும். அவ்வப்போது வலி வந்து நீங்கும். நட்சத்திர பலன். உத்திராடம்.
சூரிய ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். அவ்வப்போது கோபப்படுவீர்கள். கோபத்தை தவிருங்கள். செய்தொழிலில் முன்னேற்றத்தை காணலாம். உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெறலாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. திருவோணம். சந்திரன் போன்று குளிர்ந்த மனநிலைமை கொண்டவர்கள் நீங்கள். எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு ஆதரவு நிச்சயம் கிடைக்கும். அவிட்டம். எல்லா வகையிலும் ஏற்றத்தை தரும் நாளாக இந்நாள் திகழும். தடைகளை தகர்த்தெறிவீர்கள். இன்று தாராள பணவரவு உண்டு. சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கும்பராசி. எதிலும் புதுமை என்ற மனோநிலைமை கொண்டவர்கள் நீங்கள். நீங்கள் உடுத்தும் உடையிலும் புதுமையை புகுத்துவீர்கள். புதுமையான எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். செய்தொழிலில் நிச்சயம் லாபம் உண்டு. புதிய யோசனைகள் உங்களுக்கு அவ்வப்போது தோன்றும். தீர்க்கமாக ஆலோசித்து முடிவெடுத்தால் நிச்சயம் லாபத்தை ஈட்டலாம். வேலையில் உள்ளோருக்கு உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சிறு சிறு முதலீடுகள் செய்தால் நல்ல பலனை பெறலாம். நட்சத்திர பலன். அவிட்டம். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் நாளாக இந்நாள் அமையும். செய்தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. சதயம். எதையும் திட்டமிட்டு செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இந்நாள் அமையும். பூரட்டாதி. குரு பகவான் வழிபாடு நல்ல முன்னேற்றத்தை தரும். எதையும் யோசித்து முடிவெடுத்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம். நல்ல தாராளமான பணவரவு உண்டு. சனிக்கிழமை சனி ஹோரையில் இயலாதவருக்கு நீங்கள் தானம் செய்யுங்கள். மீனராசி.
ஆன்மீக எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள். கோயில் குளமென்று சென்று வருவீர்கள். எல்லா வகையிலும் ஏற்றம் காணலாம். ஆனால் அவ்வப்போது குடும்பம் சம்பந்தமான சிறு சிறு கவலைகள் வந்து போகும். குடும்பத்தில் உள்ளோரிடம் நீங்கள் பாசத்தை செலுத்துவீர்கள். அதே வண்ணம் பாசத்தையும் எதிர்பார்ப்பீர்கள். செய்தொழில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. கலை சம்பந்தமாக உள்ளோர் ஏற்றம் காண்பர். மருத்துவ துறையில் உள்ளோர் ஏற்றம் காண்பர். சேவை துறையில் உள்ளோர் முன்னேற்றம் அடைவர். கால்களை பராமரிக்க வேண்டும். நட்சத்திர பலன். பூரட்டாதி. மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். செய்தொழில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் நிச்சயம் மேன்மை உண்டு. உத்தரட்டாதி. எதையும் அளந்து பேச வேண்டும். பிறருக்கு அறிவுரை கூற வேண்டாம். செய்தொழில் லாபம் உண்டு. உறவுகள் மேம்படும். ரேவதி. எதையும் திட்டமிட்டு செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். உங்கள் மனம் எப்பொழுதும் கணக்கு போட்டுக்கொண்டே இருக்கும். புதிய வாய்ப்புகள் வர உள்ளது. இன்று சுமாரான தனவரவு உண்டு. வியாழக்கிழமை அன்று நீங்கள் தியானத்தில் மனதை செலுத்தினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். பனிரெண்டு ராசி அன்பர்களும் இன்று சனிக்கிழமை அவரவர் ஊரில் உள்ள விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று பெருமாளை மனதார சேவித்து பின்னர் ஆஞ்சநேய பகவானை சேவித்தால் எல்லா வளத்தையும் பெறலாம். நன்றி, வணக்கம்.